நாம் இப்போ பார்க்க போகிறோன்னா பார்க்க போகிறது என்னதுன்னா, இந்த தோள்பட்டை வலியினால் பின்னாடி கையை கொண்டு போக முடியாதவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம குறிப்பாகவே தோள்பட்டை தேய்மானம் அல்லது தோள்பட்டை உறைதல் இந்த மாதிரி அல்லது தோள்பட்டை வலி இதெல்லாம் மேக்ஸிமம் யாருக்கு வரோன்னு பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸு, தைராய்டு கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும். மற்றபடி உள்ளவங்களுக்கும் நம்ம ஹெவியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுனால இது வரலாம். ஓகேங்களா? இவங்களும் மெயினாக பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடி தூக்குறது கஷ்டமாக இருக்கும், சைடில் தூக்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும், பின்னாடி கொண்டு போகிறதுக்கு அறவே கஷ்டமாக இருக்கும். பின்னாடி கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பின்னாடி கொண்டு போக முடியாமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பின்னாடி நம்ம முதுகில் டச் பண்ண முடியாது, அல்லது பின்னாடி நம்ம குளிக்கும் போது ஒழுங்காக சோப்பு போட முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கான பயிற்சியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம
பின்னாடி அறவே கொண்டு போக முடியாதவங்களுக்கான எக்ஸசைஸ் தான் இது. நம்ம எல்போவை இப்படி மடித்து செஸ்ட்டோட வச்சுட்டு உள் சைடுமா வெளி சைடுமாட்டு ரொட்டேட் பண்ணணும். ஒரு பத்து முறையிலேருந்து ஒரு நூறு முறை எக்ஸசைஸ் பண்ணும்போது நமக்கு முதுகு இந்த முதுகு பக்கம் பின்னாடி நம்ம கையை கொண்டு போகிறதுக்கான கொஞ்சம் மூமெண்ட்ஸ் கிடைக்கும். இது வந்து பத்து முறை நம்ம அது பண்ணினதுக்கப்புறம் கொஞ்சம் கை கொஞ்சம் வெளியே முன்னாடி கொண்டு போகலன்னு சொல்லும்போது பண்ணக்கூடிய எக்ஸசைஸ். ஒரு ராடெல்லாம் ஸ்டிக்கை எடுத்துகிட்டு இதை மாதிரி கையை பின்னாடி கொண்டு போய் எவ்வளோ தூரம் கொண்டு போய் வைக்க முடியுமோ கொண்டு வச்சுட்டு இப்போ டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். இதை மாதிரி பண்ணும்போது என்ன நடக்கும்னா, இதை மாதிரி ஒரு பத்து தடவை பண்ணணும். இதை மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து பின்னாடி கொண்டு போகிறதுக்கான ஒரு இது கிடை கொஞ்சம் மூமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பண்ண போகிறது மூணாவது எக்ஸசைஸ். அதே மாதிரிப்பட்ட ஒரு ராடை எடுத்துகிட்டு அந்த கையை மேக்ஸிமம் மேலே எவ்வளோ மடக்கி தூக்க முடியுமோ தூக்கணும். ஓகேங்களா? என்ன பண்ணுறது மாதிரி ஒரு மேலே தூக்கி பிடிச்சி அந்த இடத்துல டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு பத்து தடவை பண்ணணும். இப்படி பண்ணும்போது நம்ம மேலே கையை கொஞ்சம் மடக்கி கொண்டு போகிறதுக்கான ஒரு மூமெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய சான்ஸு கூடுதல். ஓகேங்களா? இது வந்து நம்ம கடைசியாக பண்ணக்கூடிய எக்ஸசைஸ். ஒரு ரோப் அல்லது ராடு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எந்த சைடு பாதிப்பு இருக்கோ அந்த சைடில் கை வந்து கீழே இருக்கிற மாதிரியும் பாதிப்பு இல்லாத கை மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம நல்லா இருக்கிற கையை வச்சு கீழே இருந்து மேலே இழுங்க. மேலே இருந்து அப்படி அந்த அந்த அதான் அந்த கையை மடக்கி மடக்கி நம்ம கொண்டு போகும்போது அந்த நம்முடைய மூமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனால் பொறு வலி நம்மளால் எவ்வளோ தூரத்துக்கு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த மூமெண்ட்ஸை பண்ணணும். ஓகேங்களா?
இந்த எக்ஸசைஸு குறிப்பாக யாருக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி இந்த தோள்பட்டை வலி, தோள்பட்டை தேய்மானத்தினால பாதிக்கப்படுறாங்கல்ல, சிலப்போ நைட்டு தோள்பட்டை வலினால ரொம்ப தூங்க கஷ்ட தூங்கவே முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. அவங்களாம் இதை யூஸ் பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும். ஓகேங்களா?